காளான் உடலுக்கு நல்லதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருடைய மனதில் ஏற்படக்கூடிய கேள்வி. வெளிநாடுகளுக்கு போகிறோம், வழக்கமாக அவங்க சாப்பிட்ற உணவுலேயே அந்த காளானை கட் பண்ணி போட்டு வேக வச்சு அதை உணவோடு சேர்த்து சாப்பிட்டுக்கிறாங்க. அவர்களுக்கு அது அவசியமே தவிர நமக்கு அது அவசியமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. காளான்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஆல்டர்னேட்டிவாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உடம்போட ஷேப்பு மாறணும்னு நினைக்கிறவங்க, எலும்பு சத்து வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே காளான் ஒரு மிகச்சிறந்த உணவாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் சார்ந்த நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கிறதா சொல்லி இந்த லயன்ஸ் மனேன்னு சொல்லக்கூடிய காளானுடைய வணிகம் மட்டும் இன்றைக்கு 1000 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்மdoctor யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் gurujiயுடைய அன்பான வணக்கங்கள். குழந்தைகளுக்கு இன்றைக்கி ரொம்ப பிடித்த உணவுகளில் ஒன்று காளான். சைவ குழந்தைகளும் சரி, அசைவ குழந்தைகளும் சரி, ஏன் பெரியவர்கள் கூட இன்றைக்கு ஒரு உணவகத்துக்கு செல்லும்போது, அதுவும் குறிப்பாக மாலை நேர உணவகத்துக்கு செல்லும்போது காளான் சார்ந்த உணவுகள் இருக்குன்னாலே பிரியத்தோடு அதை சாப்பிடுவதை பார்க்கிறோம். காளான் உடலுக்கு நல்லதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருடைய மனதில் ஏற்படக்கூடிய கேள்வி. இன்றைக்கு நவீன மருத்துவம், நவீன விஞ்ஞானம் சார்ந்த விஷயங்கள் இந்த பூமியில் பெருசாக ஆரம்பித்த பிறகு இப்போ என்னென்னலாம் நமக்கு இயற்கையாக கிடைக்குது, இந்த கிடைக்கிறதுல மூலக்கூறுகள் என்னென்ன இருக்குது, இந்த மூலக்கூறுகள் எப்படி நம்ம ஆரோக்கியத்திற்கு பயன்படுகிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் கொண்டு வரதை நம்ம பார்க்கிறோம். அப்போது இதிகாச புராணங்களில், ஆயுர்வேத தமிழ் மருத்துவங்களில் காளான்களை பற்றி உண்மையிலே குறிப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேர் என்னிடத்தில் கேட்கறத பார்க்கிறோம். காளான்களில் சில வகை காளான்களை மருந்துக்காக நம்ம சித்தர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுதா? இன்றைக்கு அந்த அளவுக்கு காளான்கள் உடலுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். இன்றைக்கு புரதச்சத்து அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தேவை. ஆனால் இன்றைக்கு நம்ம எல்லாரும் புரதம் சார்ந்த உணவில் இருக்கோமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஒரு டிப்பிக்கல் சவுத் இண்டியன், குறிப்பாக தமிழ் குடும்பங்களில் பார்த்தோம்னா காலை உணவாக 4 இட்லி சாப்பிட்றோம். ஒரு இட்லி 50 கிராம் வச்சா கூட உங்களுக்கு 4 இட்லினா 200 கிராம் வருது. அந்த 200 கிராமில் நிச்சயமாக 100 கிராம் வந்து பருப்பு இருக்கிறத பார்க்கணும். அப்போ ஒரு மனிதனுடைய புரதம் சார்ந்த தேவை நம்ம தமிழ் உணவத்தை பொறுத்தவரையிலும் தேவைக்கு அதிகமாகவே நம்ம வச்சுருக்கோம். இதே நம்ம நார்த் போகிறோம் அல்லது வந்து நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு போகிறோம், குறிப்பாக அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எங்கேயாவது போகிறோம்னு வச்சுங்களேன். அங்கே அவங்க சாப்பிட்ற உணவு காலை உணவு பெரும்பாலும் முட்டைகளோ பழச்சாறுகளோ அல்லது பிரெட்டோ இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி சாப்பிடும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது, புரதம் வந்து அவங்க உணவில் மிகப்பெரிய அளவில் குறைய ஆரம்பிக்குது. அப்போ புரோட்டீன் டெஃபிஷியன்சினால் வரக்கூடிய நோய்கள் அதிகமாக வரும்போது அதற்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியுடைய முடிவு தான் இன்றைக்கு காளான். அப்போ அங்கே இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வழக்கமாக அவங்க சாப்பிட்ற உணவுலேயே அந்த காளானை கட் பண்ணி போட்டு வேக வச்சு அதை உணவோடு சேர்த்து சாப்பிட்டுக்கிறாங்க. அவர்களுக்கு அது அவசியமே தவிர நமக்கு அது அவசியமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இன்றைக்கு இயற்கை உணவாக காளான் சொல்லப்பட்டாலும், தாவர உணவாக சைவ உணவாக காளான் சொல்லப்பட்டாலும் கூட, இன்றைக்கு காளான்கள் அப்படிங்கிறது பூஞ்சைன்னு சொல்லக்கூடிய ஃபங்கல் குடும்பத்தில் வரக்கூடிய ஒரு வகை தாவரமாகத்தான் நம்ம பார்க்குறோம். அப்போ அதனால் ஏற்படுகின்ற சில வகையான நோய்கள், ஏன் விஷத்தன்மை இருக்கக்கூடிய காளான்களை கூட இன்னைக்கு பார்க்குறோம். இன்னைக்கு லயன்ஸ் மேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான காளான் பார்ப்பதற்கு பார்த்தீங்கன்னா சிங்கத்துடைய பிடரி எப்படி இருக்கோ அந்த மாதிரி வரக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு காளான், லயன்ஸ் மேனேன்னு சொல்லுவாங்க, MANEன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் சார்ந்த நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இருக்கிறதா சொல்லி இன்றைக்கு இந்த காளான்களுடைய இந்த லயன்ஸ் மேனேன்னு சொல்லக்கூடிய காளானுடைய வணிகம் மட்டும் இன்றைக்கு 1000 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த காளான்கள் நல்லதா கெட்டதாங்கிற கேள்விக்கான பதில், பொதுப்படையாக காளான்கள் புரதத்தை அளிப்பதில் நன்றாக இருக்கிறதுனால, நார்ச்சத்து அளிப்பதில் நன்றாக இருக்கிறதுனால எந்த சந்தேகமும் இல்லை, இவை உடலுக்கு நல்லது தான். ஆனால் உடலுக்கு நல்லது செய்கிறது, அதனால கூடுதலான காளான்களை சாப்பிடலாமாங்கிற கேள்விக்கான பதில் இல்லை, நிச்சயமாக கூடாதுங்கிறது தான். ஏன்னா காளான்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ஆக்டிவ் இன்கிரீடியன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வயிற்றுக்குள்ளே போன உடனே ஆக்ட் பண்ணக்கூடிய மூலக்கூறுகள் மிக அதிகமாக இருப்பது எதுலன்னு பார்த்தா காளான்ல இருக்கு. அதனால தான் அறிஞர்களும் விஞ்ஞானிகளும் காளானை உணவாக பயன்படுத்தும் போது பெரிய காஷன், இது நல்லதா கெட்டதாங்கிறத பார்த்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றதும், இன்னும் நிறைய பேருக்கு காளான் சாப்பிட்டாலே வாந்தி பேதி ஏற்படுவதை பார்க்க முடியும். அவங்களுக்கெல்லாம் காளானுடைய ஒவ்வாமை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதையும் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். காளான் பொதுவாக புரதச்சத்து, நார்ச்சத்து, சில வகையான விட்டமின் சத்துக்கள் கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பொதுவாக இன்றைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய காளான் ஒரு வகையான வெள்ளை நிறமான காளான் தான் நமக்கு அதிகமாக கிடைக்குது. ஆனால் காளான்களில் நிறைய வகை இருக்கிறத பார்க்குறோம். சில வகையான காளான்லாம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராம் காளானே நம்ம ஊர் விலையில் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் ரூபாய் வரும். இன்றைக்கி ஜப்பான்லேயும் சைனாலேயும் இந்த காளான்களுக்கென்றே ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது. அவ்வளவு துர்நாற்றம் இருக்கக்கூடிய ஒரு காளான். ஆனால் மருத்துவ ரீதியாக பெரிய பயன் இருக்குங்கிறது நம்பப்படுறதுனால பெரிய பெரிய கோடீஸ்வரர்களும் பிரபுக்களும் அவர்களுடைய விருந்துகளில் இந்த காளானை வைத்திருக்கிறத இன்றைக்கும் நம்ம பார்க்கணும். இந்த காளானை வளர்த்து கொடுக்கக்கூடிய கம்பெனிஸே இன்றைக்கு யூரோப்ல இருந்து பல லட்சம் டாலர்கள் வருமானத்தை ஈட்டுறதை பார்க்குறோம். அப்போ காளான்கள், சில வகையான காளான்கள் உடலுக்கு நல்லது, சில வகையான காளான்கள் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது, சில வகையான காளான்கள் நேரடியாகவே உடலில் இருக்கக்கூடிய அமிலங்கள், குறிப்பாக ஹார்மோன்ஸில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுங்கிறதையும் நம்ம பார்க்குறோம்.
அப்போ இன்னைக்கு இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதத்திற்கு முன்பு நம்ம வட இந்தியாவில் குறிப்பாக பனி அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வரக்கூடிய ஒரு வகையான காளான் புற்றுநோய்க்கு தீர்வளிக்குமா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி முடிவு, நல்ல மருந்தாக இருக்கிறது அப்படிங்கிறது கூட ஆராய்ச்சி முடிவு வரதை பார்க்குறோம். ஆனாலுமே இவற்றையெல்லாம் உணவாக நம்ம பயன்படுத்த முடியாது. அதில் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதிலிருந்து எடுக்கக்கூடிய மூலக்கூறுகள் இந்த நோயை தீர்க்க வல்லதுங்கிறது தான் ஆராய்ச்சி முடிவாக இருக்கே தவிர, இந்த காளானை நீங்கள் உணவாக சாப்பிட்டா உங்களுக்கு புற்றுநோய் குணமாகுமாங்கிறது கேள்விக்குறிதான். ஸோ இன்றைக்கு காளான்கள் அளவாக சாப்பிடும்போது நமக்கு நல்லது, உடலுக்கு ஆரோக்கியமானது தான். ஆனால் எல்லாருக்கும் ஆரோக்கியமானதாங்கிற கேள்விக்கான பதில் இல்லை. அடிக்கடி சாப்பிடலாமாங்கிற கேள்விக்கான பதில் கூடாது. காளானை சாப்பிடும்போது மற்ற உணவுகளில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். குறிப்பாக இரவு நேரங்களில் காளான் சாப்பிடுவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. செரிமானத்திற்கு கடினமான உணவுகளில் காளான் ஒரு முக்கியமான ஒரு உணவாக இருக்கிறதுனால கவனத்தோடு காளானை சாப்பிட வேண்டும். இன்றைக்கு சைவர்கள் காளானை விரும்பி சாப்பிட்றாங்க, அசைவர்களும் காளானை விரும்பி சாப்பிட்றாங்க. ஏன்னா இதை சாப்பிட்டா ஆடு இறைச்சி போல சுவை இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றாங்க. வழக்கமாக சாப்பிடுகின்ற அசைவ உணவுகளுக்கு ஏதோ ஒரு ஆல்டர்னேட்டிவாக இதை பயன்படுத்தலாமே தவிர, இதனால் கிடைக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் அபரிதமாக இருந்தாலும் கூட உடலுக்கு இது அளவாக சாப்பிடும்போது நன்மையும், அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது சில வகையான ஒவ்வாமையும் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால கவனத்துடன் காளானை உணவில் சேர்க்கலாம், தவறு கிடையாது. காளான்களில் நிறைய வகைகள் இருக்கிறத பார்க்கணும். பொதுவாக இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய காளான் நம்மளுடைய சிறுநீரகம் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு காளானை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த காளான் வெண்மை நிறமாக இருக்கும். இது பொதுவாகவே இன்றைக்கு வணிக ரீதியாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த காளான் உணவாக பயன்படுத்தும் போது மிகப்பெரிய அளவில் ஒவ்வாமையோ தொற்றுக்களோ ஏற்பட்டதாக இதுவரையிலும் தகவல் கிடையாது. ஆனால் சிலருக்கு சில நேரங்களில் ஒவ்வாமை ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால அளவை குறைத்து சாப்பிடுவது நல்லது. சிகப்பு நிற காளான்னு ஒன்று இருக்கும். நம்ம அந்தமான் நிக்கோபார் தீவுக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஹோட்டலில் கேட்டிங்கன்னா காளானே பார்ப்பதற்கு சிவப்பு பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்கும். ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய நார்ச்சத்தோடு நீர்ச்சத்தோடு இருக்கக்கூடிய காளான்களில் ஒரு வகைன்னு சொல்லுவாங்க. அந்த தீவுகளில் மீனுக்கு அடுத்து பிரபலமான ஒன்று எதுனா அந்த சிவப்பு நிறமாக இருக்கக்கூடிய அந்த காளான் தான். மகிழ்ச்சியை அளிப்பதில் மிகப்பெரிய அளவில் உபயோகமாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் காஷ்மீருக்கு நம்ம போகும்போது கருப்பு நிறமான பிளாக் மஷ்ரூம் சொல்லக்கூடிய ஒரு வகை கிடைக்கிறத பார்க்குறோம். இது வந்து குளிர் தாங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து உடலில் ஒரு சூடை கொடுக்கக்கூடிய ஒரு வகையான காளானாக இருக்கிறத பார்க்குறோம். அந்த ஊரில் பாரம்பரிய உணவில் இந்த பிளாக் மஷ்ரூம் பெரிய அளவில் இருக்கிறத பார்க்குறோம். நிறைய காளான்களுடைய வகை இருந்தாலும் கூட காளான் எப்போ விஷத்தன்மையாக மாறும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டிங்கிறது இன்றைக்கி ரொம்ப குறைவாக தான் இருக்குது. நிறைய ஃபுட் பாய்சன் கேசஸ் வரும்போது அவங்களோட ஹிஸ்ட்ரி என்ன சாப்பிட்டாங்கன்னு நம்ம பார்த்தோம்னா மஷ்ரூம் சாப்பிட்டதை சொல்கிறத பார்க்க முடியுது. இது மஷ்ரூம் ரொம்ப நாளாக ஃப்ரீசரில் வச்சு ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சு சாப்பிட்றதுனால அப்படி இருக்கா, இல்லை காளானுடைய குணமே அப்படிதானாங்கிற ஆராய்ச்சிகள் இன்னும் நிறைய நாடுகளில் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் எப்படி இருந்தாலுமே சைவர்களுக்கு ஒரு அசைவ சுவை வேணும் அப்படின்னும் போதும், அசைவர்கள் அசைவத்தை விட்டு சைவத்தில் மாறும்போது ஒரு சுவை அரும்புகளை திருப்திப்படுத்த வேண்டும்னும் போதும் காளான்கள் இன்றைக்கு மிகப்பெரிய ஆல்டர்னேட்டிவாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உடம்போட ஷேப்பு மாறணும்னு நினைக்கிறவங்க, எலும்பு சத்து வேணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே காளான் ஒரு மிகச்சிறந்த உணவாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அளவோடு சாப்பிட்டால் அமிர்தமாக இருக்கக்கூடியது காளான். அளவுக்கு அதிகமானால் விஷமாகி உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதுனால கவனத்தோடு காளானை சாப்பிடுவது நல்லது. மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் guruji. நன்றி, வணக்கம்.